சிவாய, வாழ்க வளமுடன். ஜோதிட சாஸ்திரத்தில் நவக்கிரகங்களில் சூரியன் இருக்கும் இடம் சிம்மராசி. சிம்மராசி, அதற்கு அதிபதி சூரியன். இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எந்த இடத்தில் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும், எந்த இடத்தில் இருந்தால் நீங்கள் எளிய பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம். சூரியனுக்கு சொந்த வீடு சிம்மம், ஆனால் உச்ச வீடு மேஷம், நீச்ச வீடு துலாம். தகப்பனை குறிக்கக்கூடிய கிரகமும் சூரியன்தான். காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். நீங்கள் எந்த மாதத்தில் பிறக்கிறீர்களோ அந்த மாதத்திற்கு உரிய கட்டத்தில் சூரியன் இருப்பார். சூரியன் பலமாக ஜாதகத்தில் நின்றால் ஜாதகரின் தந்தைக்கு ஆயுள் நல்லபடியாக இருக்கும். ஒருவரின் ஜாதகத்தில் சூரியன் ஆறு, எட்டு, பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் மறைந்திருந்தால் அல்லது நீச்சமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு பலவீனமாக இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் பலவீனமாக இருக்கும் ஜாதகர்கள் தினமும் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஆதித்யாய நமக, சூர்யா போற்றி, ரவையே போற்றி, திவாகராய போற்றி, தினகராய போற்றி என்று காலை சூரியன் உதயமாகும் பொழுது உங்கள் வீட்டில் மூர்பலத்தில் இடம் இருந்தால் அங்கு அல்லது மொட்டை மாடிக்கு போய் நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்து வருவது தினமும் செய்வது நல்லது. குறைந்தது ஒன்பது முறை நமஸ்காரம் செய்யலாம், ஒன்பது முறை சொல்லலாம். ஒருவேளை சுயஜாதகத்தில் சூரியன் பலவீனமாக உள்ளார் என்றால் அவர் இருக்கும் இடத்துக்கு ஏற்ப சில எளிய பரிகாரங்களை செய்யலாம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. சூரியன் லக்ன பாவத்தில் முதல் பாவத்தில் இருந்தால், பலவீனமாக அமைந்திருந்தால் கோயில்கள், மருத்துவமனைகள் ஆகிய இடங்களில் தண்ணீர் வசதி செய்து கொடுக்கலாம். இரண்டாம் பாவம் என்னும் தனஸ்தானத்தில் பலவீனமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமைகளில் நல்லெண்ணெய், தேங்காய் ஆகியவற்றை கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். மூன்றாம் பாவத்தில் சூரியன் பலவீனமாக இருந்தால் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். நாலாம் பாவத்தில் பலவீனமானால் கண் சிகிச்சை தொடர்பாக ஏழைகளுக்கு உதவி செய்யலாம். பார்வை குறைந்தவர்களுக்கு கண்ணாடி வாங்கி கொடுக்கலாம். கண் அறுவை சிகிச்சைக்கு உதவி செய்யலாம். இவையெல்லாம் உங்களுக்கு நல்ல பரிகார பலன்களை கொடுக்கும்.
ஐந்தாம் பாவத்தில் பலவீனமானால் பிரதோஷ காலத்தில் அர்ச்சனை செய்யலாம். அது நல்ல பலனை தரும். சர்க்கரை பொங்கல் தானம் செய்யலாம். ஆறாம் பாவத்தில் பலவீனமானால் தினமும் பறவைகளுக்கு தானியம் இடுவது நல்லது. ஏழாம் பாவத்தில் பலவீனமானால் ஆலய அபிஷேகத்துக்கு செஞ்சந்தனம் வாங்கி தரலாம். எருமை மாடுகளுக்கு தீவனம் வாங்கி கொடுக்கலாம். எட்டாம் பாவத்தில் பலவீனமானால் ஏதாவது ஒரு விதத்தில் சகோதரர்களுக்கு உதவி செய்து வர வேண்டும். பிரதோஷ வழிபாட்டுக்கு பன்னீர் வாங்கி கொடுக்கலாம். வெல்லத்தை தானம் செய்யலாம். ஒன்பதாம் பாவத்தில் பலவீனமானால் தந்தையை கவனித்துக் கொள்வது நல்லது. மற்றவர்களிடம் எதையும் இரவல் வாங்கக்கூடாது. பத்தாம் பாவத்தில் பலவீனமானால் ஞாயிற்றுக்கிழமைகளில் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று சுவாமிக்கு நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபடுவது நல்லது. ஏழைகளுக்கு பொங்கல், தயிர் சாதம், அன்னதானம் செய்யலாம். கோவில்களில் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி தரலாம். பன்னிரெண்டாம் பாவத்தில் பலவீனமானால் சில அஷ்டோத்திர பாராயணம் செய்வதும் பித்திருக்காரியங்களை விடாமல் செய்வதும் நல்லது. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.